என்ன நூறு வருஷம் வாழ்வேன்னுச்சான் மீன்.
ஆமாம். ம் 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 ஊத்துற ஏத்துற
நூற்று பத்திர கோத்துற, வலைய போத்துற, எண்ணெயை ஊத்துற, மசாலாவை ஏத்துற, வறுத்து எடுத்துறான் நம்மால் மீனை.
உள்ள விட்ற.
பத்து வருஷம் வாழ்வேன்னுச்சான் தவளை.
ம் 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 மல்லாந்தர அவ்வளோதான்.
தத்தக்க புத்தக பத்துற, ராத்திரியில் கத்துற, காலைல மல்லாந்துக்கிறேன். ஒரு டூ வீலர்காரன் ஏற்றிட்டு போயிருப்பான். அவ்வளோதானங்க வாழ்க்கை.
எதுவுமே நிரந்தரமானதல்ல.
ஒரு மனிதன் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தாங்கிறது முக்கியம் இல்லை சார், எத்தனை ஆண்டுகள் மகிழ்ச்சியோடு வாழ்ந்தான் என்பதுதான் வாழ்க்கையில் மிக முக்கியமான விஷயம்
ம் சபாஸ்.
இல்லைங்களா?
ம்
ஆ தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிதுன்னு சொன்னான்.
நிச்சயமா.
என்னை விட என் புள்ள அறிவாளின்னு பேர் வாங்கினா அது எனக்கு மட்டுமல்ல இந்த சமுதாயத்துக்கும் பெருமை என்று நினைக்கிறவன் தான் தமிழன்.
ம் சூப்பர்.
தானே ரொம்ப அருமையான வாழ்க்கை வாழ்க்கை முறை.
நிச்சயமா நிச்சயமா.
அதை வந்து மகிழ்ச்சியாக வச்சுங்க சார், குடும்பத்தை மகிழ்ச்சியாக வச்சுங்க.
ம்
ஒரே ஒரு விஷயந்தான், உலகத்தில் இவ்வளோ பெண்கள் இருக்கீங்க, நான் சொல்கிறது கரெக்டாக இருந்தாலும் கை தட்டுங்க. எல்லா பெண் குழந்தைகளுக்கும் அப்பாவை தான் பிடிக்கும், கரெக்டாக இல்லையா?
ம்
உண்மைதானே? ஏன் தெரியுமா? எவ்வளவு மோசமாக சமைச்சாலும் அவர் தான் சாப்பிடுவார்.
ஆமாம்,
நல்லா இருக்குடா தங்கா, சூப்பரா தங்கா, வெரி குட்ரா தங்கா.
அருமையாக இருக்கு. ம்
யாரு? அப்பா. அதே வீட்டில் ஒரு தம்பி இருப்பான், அவன் சாப்பிட மாட்டான்.
ம்
நேரம் வருவான், யாரும்மா சமைச்சது? உங்கள் அக்கா தான்டா. சனியனை போகிற இடத்துல உசுர வாங்கு, காசு கொடுமா, நான் வெளியே போய் சாப்பிட்டு வரேம்மா.
ஏன் உசரம் இங்கே ஏன் போட்டு ஆ
எல்லா பசங்களுக்கும் அம்மாவை தான் பிடிக்கும், கரெக்டாக இல்லையா? கரெக்டாக ஆண்கள்லாம் கை தட்டுங்களா? எல்லா பசங்களுக்கும் அம்மாவை தான் பிடிக்கும்.
ம் ஏன் அப்படி?
அது அது ஒரு அது ஆப்போசிட் ஆக்ஷன்.
ம்
நேரம் வருவான், இவர் எப்படி நீ கல்யாணம் பண்ணிட்ட, பதினாறு வயசு ஆகட்டும், மகாலட்சுமா இருக்கிய, எப்படி இந்த சாய்ஸ் உனக்கு?
ஆ ஆ இந்தால போய்
இவரை போய் அதுவும் பதினெட்டு வயசு ஆகட்டும், உங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவி அடிக்கடி நம்ம ரூட்டில் கிராஸ் பண்ணுறாரு, உனக்காக தான்மா பார்க்குறேன்.
ம் கிராஸ் பண்ணுறாரு. ம்
உண்மைதானே? அதுவும் அப்பா பொண்
ஏங்க என் மயனை கரைச்சி கொட்டிக்கிட்டே இருக்கியே அப்படிம்பா அவங்க.
ஆமாம் பொண்ணை விசாரி கரிச்சு கொட்டுறேன்.
ஆமாம். ம் ம்
நான் உண்மையாகவே சொல்கிறேன் நடுவர்களை, என்னை அழகுன்னு சொன்ன மொத ஆள் எங்கள் அம்மா மட்டும்தான்.
ஆஹா, காக்கைக்கு தன் குஞ்சும் பொன் குஞ்சும்பாங்கல்ல.
ஏன்னா காக்கைக்கு தங்குஞ்சு பொன் குஞ்சு நான் ஏற்றுக்கிறதில்ல, அது காக்கா குஞ்சாவே இருக்கட்டும், அதான் கரெக்ட்.
ம் <laughs>
பொன் குஞ்சா இருந்தால் அது டிஃப்ரெண்ட்டு, தப்பாக போயிடும்.
ஆமாம்.
அது காக்கா குஞ்சாவே இருக்கும், அதான் கரெக்ட். அதனால் வாழ்க்கையில் எதுக்கும் கவலைப்படாது, உண்மை தானே?
ம் ம்
அப்பா விசாரிப்பாருங்க, வெளியில் இருப்பார், ஸ்கூலை விட்டு காலேஜ் விட்டு பொண்ணு வந்திருக்கான்னு விசாரிப்பார்.
ம்
பார்த்துறீங்களா?
ம்
என் தங்கம் வந்துருச்சா, என் வெள்ளி வந்துருச்சா, என் வைரம் வந்துருச்சா? யார? பொண்ணை. பையனை விசாரிப்பார், துரை வந்துட்டாரா? அவன் வந்தே இருக்க மாட்டான்.
ஆமாம்.
ஆனாலும் அவங்க அம்மா விட்டு கொடுக்காது.
ம்
இப்போதான் வந்துட்டு இந்த பக்கத்தில் விளையாட போயிருக்கான். பின்னாடி இருந்தா அவங்க தங்கச்சி சொல்லுவான், அப்பா அண்ணன்னு வரல, ஏன்னா போட்டு கொடுக்குதான் அதுக்கு வேலை.
ம்
இது ரெண்டு பேரும் இணைத்து வைக்கிற உறவு பாலமே உலகத்தில் தாய் என்கிற ஒரு அற்புதமான தெய்வம்.
அருமை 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 அருமை. ம்
அம்மா தான். அதனால தான் கண்ணதாசன் சொன்னான், யார் தெரியுமா அம்மா? உள்ளே உயிர் வளர்த்து உதிரத்தால் பால் கொடுத்து அள்ளிக்கிடும் போதெல்லாம் அன்பையை சேர்த்தணைத்து தொல்லை தமக்கென்னும் சுகமெல்லாம் பிறர்க்கென்னும் சொல்லாமல் சொல்லிவிடும் தேவதையின் கோயில் அது. பண்பு தெரியாத மிருகம் பிறந்தாலும் பால் தரும் கருணை அது. பசித்த முகம் பார்த்து பதறும் நிலை பார்த்து பழம் தரும் சோலை அது. கிடைக்கும் பிடிசோறு தனக்கென எண்ணாமல் கொடுக்கின்ற கோயில் அது. அது தூய்மை, அது நேர்மை, அது வாய்மை. உலக சிறந்தது தாய்மை, இதை ஒப்புக்கொள்வது நேர்மை தான் கண்ணார்.
ம்.
வாலி ஒரு கவிதையில் சொன்னார் நண்பர்களே,
ம்.
எந்த தெய்வமும் என்னை ஏறென்று பார்க்காமல், எந்த தெய்வமும் ஏனென்று பார்க்காமல், எதுவென்றும் கேட்காமல் போனதால் என்னவோ அம்மா நீயே தெய்வமாகி எனக்கு அருள் புரிந்தாயோன்னு சொன்னார்.
ஓஹா. ம். அருமை அருமை அருமை.
அப்போது தாயோடைய அன்பு இந்த உலகத்தில் காக்கா சார், நான் இங்கே எல்லா வீடு கட்டியிருப்பீங்க. நான் கூட என்னுடைய உழைப்பால் கஷ்டப்பட்டு ரெண்டு வீடு கட்டியிருக்கேன்.
ம்.
உண்மைதானே? ரெண்டு வீடுனா சின்ன வீடு பெரிய வீடு நினச்சிடாதீங்க, ரெண்டும் ஒரே பொண்டாட்டி தான் கட்டியிருக்கேன்.
ஆமாம். ம்.
அதனால் வீடு வீடு ரெண்டு வீடு கட்டியிருக்கேன். சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு ஒன்றும் இல்லை, கஷ்டப்பட்டு கட்டியிருக்கேன். ஆனால் உங் நான் கட்டின வீடு யாருக்கு தெரியுமா சந்தோஷம்? என் மனைவிக்கு சந்தோஷம், என் குழந்தைகளுக்கு சந்தோஷம். ஆனால் நான் பிறந்த அந்த கிராமத்து வீடு தான் எனக்கு சந்தோஷம்.
சூப்பர்.
உண்மைதானே சார்? நீங்கள் பிறந்த அந்த கிராமத்து வீடு உங்களுக்கு சந்தோஷம் இல்லையா?
நிச்சயம்.
அதை இளையராஜா ஒரு பாட்டில் சொன்னார், மணி மாளிகை மாடங்களும் மலர் தூவிய மஞ்சங்களும் தாய் வீடு போல் இல்லை, இங்கு தாலாட்டால் இல்லை, கோவில் தோழும் தெய்வம் நீ அன்றி நான் காண வேறில்லை, நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே, பாசம் பொருள் வீசம் கண்ணார கண்டாய் உன் செய்யே, நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே என்று சொல்லி மனிதன் கடைசி வரை, அது கிராமிய பாடலாக இருந்தாலும் சரி, சாதாரண பாடலாக இருந்தாலும் சரி, திரையிசை பாடலாக இருந்தாலும் சரி, மனிதன் வாழ்வது மகிழ்ச்சிக்காக மட்டும்தான். அதில் நல்ல திருக்குறள் இருக்கிறது, நாலடியார் இல்லாதது, திருக்குறள் இல்லாத நம்ம பின்பற்ற போகிறோம், நாலடியார் இல்லாத பின்பற்ற போகிறோம். எத்தனையோ சித்தர்களும் யோகிகளும் சொல்லி வைத்த கருத்துக்களை பின்பற்றாதவர்கள் வெறும் திரைப்பட பாடலால் மட்டும் இந்த சமுதாயம் கீழ் நோக்கி போகும் என்பதை என்னால் நம்ப முடியாது. எனவே மனிதன் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு தான் திரைப்பட பாடல்கள் இருக்கிறது என்று சொல்லி அற்புதமாக ரசித்து கேட்ட உங்கள் அத்துணைப்படிய திருப்பாதங்களுக்கும் நன்றி சொல்லி, மிக அருமையான நடுவர், நான் இந்த மேடைக்கு வருவதற்கு காரணமாக இருந்த என் அன்பு தம்பி விக்னேஷ், உண்மையாகவே சொல்லப்போனால் அவ்வளவு தடவை ஃபோன் பண்ணி ஒரு விஷயத்தை ஹாஸ்பிட்டாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்களே, ஒரு விருந்து உபச்சாரம் என்பதை ரொம்ப அழகாக செய்த அந்த தம்பிக்கு ஒரு பெரிய கைத்தட்டு கொடுத்து,
டாக்டர் அம்மாவும் அவங்க அம்மாவும் அந்த குடும்பமும் அடாடா ஒரு வாரத்தில் ஒரு நாள் இப்படி போடுங்களேன், வந்து சாப்பிட்டு போகிறோம்.
அவங்க அம்மாவும் அழகா அவ்வளோ கவலைப்படாதீங்கன்றவர்களை எடுத்து வைக்க சொல்லியிருக்கேன் உங்களுக்காக.
ஆமாம், முடிச்சதுக்கப்புறம் சாப்பிட்ணும், அதை விட முடியாதுல்ல.
எடுத்து வச்சிருப்பாப்புல. அதனால் அதனால் ரொம்ப அருமையாக ரசித்த உங்கள் அத்தனை பேருக்கும் கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபட வராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழப்பினில்லாத உடலும் சலியாத மனமான் பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வராத கொடையும் தொலையாத இந்தியமும் கோணாத கோல ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் இறைவனின் பாதத்தில் அன்பும் என்கிற பதினாறு செல்வங்களும் உங்கள் குடும்பங்கள் நிறைவு பெற்று நீங்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து மிக அற்புதமாக நல்ல வாய்ப்புக்கு நன்றி சொல்லி ஆடியோக்கும் இசைக்கலைஞர்களுக்கும் பேச்சாளர் பெருமக்கள் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.
ஆமாம். ம்.
நன்றி, வணக்கம்.